ஓம் சக்தி. மகளே சேனலில் இந்த நேரலை நிகழ்ச்சிக்கு சக்திகள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். ஓம் சக்தி. இன்றைய நேரலை நிகழ்ச்சியில் மூன்று சக்திகள் நம்மிடையே இணைந்து பங்காரம்மாவால் எவ்வாறு உயர்ந்தார்கள், நவராத்திரியில் எப்படியெல்லாம் நற்பலன்களை பெற்றார்கள் என்று நம்மிடையே கூற வந்திருக்கிறார்கள். முதலாவதாக சக்தி திருமதி கற்பகம் அவர்களை சேலத்திலிருந்து பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஓம் சக்தி. கற்பகம் சக்தி, நீங்க பேசலாமா?
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சேலத்துல இருந்து பேசுறேன் சக்தி. நான் வந்து என்னுடைய 14வது வயசுல முதல் முதலா நான் மருவத்தூர் மண்ணை மிதிச்சேன். ஃபர்ஸ்ட் டைம் கோயிலுக்கு வந்து இறங்கும் போதே, பஸ்ஸை விட்டு இறங்கும் போது அப்ப சூளமாடிக்கிட்டே பஸ் நிக்கும். அப்ப மணல் தான் இருந்தது கோயில்கிட்ட. அப்ப நான் சின்ன பொண்ணா ஸ்கூல் 9th படிச்சிட்டு இருந்தேன். எங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்லி நான் ராத்திரில இறங்குறோம். இறங்கும் போது பார்த்தா கருவறையெல்லாம் சாத்திதான் இருக்கு. ஆனா அப்ப அந்த அம்மா மூக்குத்தி மட்டும் எனக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சுச்சு. பஸ்ல ஒரு கால், கீழே ஒரு கால் இருக்கு. பைய எடுத்துட்டு கீழே இறங்குறேன். காலை வைக்கும் போது இப்படி நிமிர்ந்தா டக்குன்னு அம்மாவோட மூக்குத்தி தான் அப்படி பளபளன்னு தெரிஞ்சிச்சு. அது இன்னுமே எனக்கு பசுமையா இருக்கு அந்த நினைவுகள் வந்து. அப்ப ஆன லிங்க் தான் அம்மாவுக்கும் எனக்கும். அது வந்து ரொம்ப ஒரு தாய் வீடு மாதிரி ஒரு பாசமான இடம் மருவத்தூர் வந்து. அங்க போயிட்டா திருப்பி வீட்டுக்கு வர்றதுக்கு மனசே வராது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அங்க இருந்து திருப்பி கிளம்பி வரும்போது திருப்பி எப்படா போவோம் எப்படா போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் படிக்கும் போதும் சரி, இப்ப ஒர்க் பண்ற வரைக்கும் சரி, அம்மா என் கூடவே இருந்து ஒவ்வொரு தருணத்திலையும் எனக்கு கூடவே தான் இருக்கிறாங்க. நிறைய மத்தவங்களுக்கு சொல்ற மாதிரி கனவுல வந்து தியானத்துல வந்து அப்படியெல்லாம் எனக்கு அதிகமான அனுபவங்கள் இல்லை. ஆனா உள்ளுணர்வா இருந்து உணர்த்துறாங்கன்றது நல்லாவே எனக்கு தெரியும். அது என்ன சொல்றா வராங்கன்றது கரெக்டா தெரியும். அந்த டைமுக்கு அது மேட்ச் ஆகும் எனக்கு. இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு. இதுல முக்கியமா சொல்லணும் என்னன்னா, நான் 1991வது வருஷம் வந்து இபி எலக்ட்ரிசிட்டி போர்ட்ல இருந்து ஒரு வேலைக்காக ஒரு இன்டர்வியூ வந்திருந்தது. அப்ப வந்து அவங்க வந்து ஆபீஸ்ல வந்து பொலிட்டிக்கல் லைன்ல இருந்து நீங்க ஒரு 1 lakh கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலைக்கு வாங்கி தரோம்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்க அம்மாவை கேட்காம எதுவும் செய்யறது இல்லைன்றனால அப்பா அம்மா நானு எல்லாருமே அம்மா பாத பூஜைக்கு போனோம். பாத பூஜையில போயிட்டு அம்மா இந்த மாதிரி வேலைக்கு இன்டர்வியூ வந்திருக்குமா அப்படின்னு மட்டும்தான் நாங்க சொன்னோம். பணம் கேக்குறாங்க அப்படின்லாம் எதுவும் சொல்லல. ஆனா உடனே அம்மா வந்து என்ன பண்ணாங்க, தாதா அந்த பொண்ணுக்கு வேலை வாங்கி தர்றது எல்லாமே என்னோட பொறுப்பு, நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, யாராவது பணம் கேக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்து கிடுத்து ஏமாந்துராத, புரியுதா, வேலை வாங்கி தர்றது என்னோட பொறுப்பு அப்படின்னு அம்மா வந்து 1991ல எனக்கு சொன்னாங்க. அப்புறம் வெளியில வந்தோம். வந்து பாத பூஜை முடிஞ்சு வந்தோம். இருந்தாலும் எங்க அப்பாவுக்கு வந்து ஒரு சின்ன சபலம், அம்மா வாங்கி கொடுத்துருவாங்க, இருந்தாலும் பணமும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத பூஜையை முடிச்சுட்டு நேரா மருவத்தூர்ல இருந்து மெட்ராஸ் போய் ஒரு அரசியல்வாதியை பார்த்து அமௌண்ட் ஒரு 1 லட்சம் அதையும் கடன் வாங்கி தான் கொண்டு போய் கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அந்த பணமும் வரல, வேலையும் வரல. இப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் 96ல எனக்கு மேரேஜ் ஆச்சு. அப்புறமா குழந்தை பிறந்து கரெக்டா 2000 வருஷத்துல வந்து எனக்கு வந்து இந்திய அஞ்சல் துறையில வேலை கிடைச்சது. அது பாத்தீங்கன்னா அந்த டைம் நான் வந்து மேரேஜ் ஆகி எங்க ஹஸ்பண்டோட கொஞ்சம் மன வருத்தம் ஏற்பட்டு பிரிஞ்சு நான் எங்க அம்மா வீட்டுல இருந்தேன். இருந்தாலும் அம்மா வந்து எங்க வீட்டுக்காரோட மனசுல பூந்து தனியா இருந்தாலும் பரவாயில்ல, வேலையை எப்படியாவது வாங்கிடணும்னு அவரோட முயற்சியில வந்து அந்த வேலைக்கு ஏற்பாடு பண்ணி அவர் இது பண்ணாரு. அம்மாவோட அருளால அந்த வேலை எனக்கே கிடைச்சிருச்சு. எந்த காம்படேட்டருமே கிடையாது. என்னோட ஒரே அப்ளிகேஷன் தான் வந்த மற்ற அப்ளிகேஷன் எல்லாமே ரிஜெக்ட் ஆயிடுச்சு அந்த வேலைக்கு. நான் காம்படேட்டரே இல்லாம எனக்கு வந்து அம்மா அந்த வேலையை வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து நான் அந்த வேலையில இருக்கிறேன்னா அதுக்கு அம்மா தான். ஒரு கௌரவமா 4 பேர் முன்னாடி போறோம் வரோம் அப்படின்னா அதுக்கு அம்மா தான் காரணம். ஏன்னா அந்த வேலை வந்து எனக்கு இன்னைக்கு லைஃப்ல வந்து அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவா இருக்குது. ஆரம்பத்துல அதனுடைய முக்கியத்துவம் எனக்கு தெரியாம இருந்தது, வீட்லயே இருந்துட்டு இருந்தனால. இப்ப வந்து இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து எனக்கு அந்த வேலை தான் வந்து எல்லாமே. அம்மா வந்து அந்த வேலையை வாங்கி கொடுத்து எனக்கு லைஃப் வந்து ஒரு பெரிய இது பண்ணியிருக்காங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். அந்த வேலை வந்து அதுக்கு அந்த ஒரு தடவை இல்ல, செகண்ட் டைம் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமும் திருப்பியும் இன்டர்வியூ வந்து அப்ப எங்க ஹஸ்பண்ட் அவர் சார்பா அவரு ஒரு 1 lakh கொண்டு போய் அவரு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதுவும் ஏமாந்து போய் அதுவும் காசும் வரல வேலையும் வரல. அந்த மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு பார்த்தா அது கரெக்டா 10 வருஷம். அம்மா எனக்கு 91ல சொன்னாங்க, எனக்கு 2000த்துல வேலை கிடைச்சிது. அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு அம்மா நடக்க போறத சொல்லி எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாங்க. நம்ம தான் வந்து அம்மா சொல்றத கேக்குறது இல்ல, முழுசா அம்மாவை சரணாகதி அடையணும்னு சொல்றோமே தவிர இருந்தாலும் கொஞ்சம் நம்ம 6வது அறிவு 7வது அறிவு இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யுது, சரி இது செஞ்சு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து நமக்கு நஷ்டம்தான் ஆகுது. நஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் புரியுது அம்மா சொன்னதை ஏன்டா கேட்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு டைம் எங்க ஹஸ்பண்ட் வந்து ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கீழே விழுந்து தலையில அடிபட்டுருச்சு. கரெக்டா அந்த அடிபடுறதுக்கு ஒரு மாசம் முன்னா நாங்க மே மாசம் அடிபடுது, நாங்க மார்ச் ஏப்ரல்ல அம்மாக்கு பாத பூஜைக்கு போனோம். அப்ப அம்மா சொன்னாங்க, நீ வந்து திரிசூல யாகத்துல கலந்துக்கோ, சித்ரா பௌர்ணமி வேள்வியில திரிசூல யாகத்துல நீ கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்கம்மான்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனா வந்து அந்த சமயத்துல சித்ரா பௌர்ணமி யாகத்துக்கு போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு, எங்களால போக முடியல, கலந்துக்கல பௌர்ணமி யாகத்துல. அப்புறம் பார்த்தா கரெக்டா பௌர்ணமி முடிஞ்சு 10-15 நாள்ல எனக்கு எங்க ஹஸ்பண்ட் வந்து அடிபட்டு பிரெயின்ல சர்ஜரி மாதிரி பண்ண வேண்டியதா சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்புறம் உடனே எல்லாருக்கும் ரொம்ப வருத்தப்பட்டு திருப்பி அம்மாட்ட பாத பூஜைக்கு அம்மா, எங்க அம்மா, நானு எல்லாரும் பாத பூஜைக்கு போனோம். அம்மாட்ட உள்ள போனதுமே என்னால எதுவுமே பேச முடியல. எப்பன்னு இல்லை, எப்பயுமே நான் அம்மாட்ட பாத பூஜையில போய் எப்பயுமே எதுவுமே கேட்டதில்லை. அது இது கேட்கணும் நிறைய கோரிக்கைகள் இருக்கும். ஆனா அந்த அம்மா பாத பூஜை அருள் கூடம் படிய மிதிக்கும் போது எல்லாமே அம்மாவுக்கு தெரியும். நம்ம வேற இதை கேட்கணுமா, நம்ம சொல்லணுமா, நான் அம்மாவுக்கு எது தெரியும், நமக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியாதா, இதை வேற நம்ம அம்மாட்ட கேட்கணுமா அப்படின்னு நினைச்சிட்டு நான் எதுவுமே கேட்க மாட்டேன். சரிம்மா எல்லாம் நீயே பாத்துக்கணும் அதையும் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு காலைல விழுந்து கும்பிட்டுட்டு நான் வந்துருவேன். அப்ப அந்த டைம் எங்க ஹஸ்பண்ட் அடிபட்டு போனப்ப வந்து எங்க அம்மா வந்து அந்த ஆற்றாமை அது வந்து தாங்க முடியாம அந்த வேதனையில எங்க அம்மா எங்க அம்மாட்ட முன்னாடி போய் கத்துறாங்க. ஏம்மா என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே, என் பிள்ளை வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி அடிபட்டுருச்சே, நீதாம்மா எப்படியாவது என் பிள்ளையோட மாங்கல்ய பிச்சையை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு எங்க அம்மா அவங்க முந்தானையை விரிச்சு பிடிச்சி எனக்காக மாங்கல்ய பிச்சை அவங்க கேக்குறாங்க. அப்புறம் அப்பயும் எனக்கு வந்து ஒண்ணும் தோணல, அம்மாக்கு தெரியாதா, அம்மா பாத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு தைரியமா இல்லை அது என்ன ஃபீலிங்னு சொல்ல தெரியல அப்படின்னு நான் இருந்தேன். உடனே அப்ப அம்மா வந்து என்ன சொன்னாங்க, தாதா சும்மா கைய காட்டுறாங்க அப்படியே, தாதா அவளுக்கு வந்த கேன்சரையே நான் குணமாக்கி இருக்கிறேன், உனக்கு அதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டா இருப்பேன், என்னென்ன செய்யறேன்னு சொல்லிக்கிட்டா இருக்கேன், எனக்கு எல்லாம் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், போ போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பதான் எங்களுக்கு தெரியும் எனக்கு ஏதோ கேன்சர் வந்திருக்கு, அம்மா குணப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம கும்பிடுற தெய்வம் வந்து நம்ம கேட்காமயே கொடுக்குது, நமக்கு தெரியாமையே செய்யுது. அது செய்யற ஒவ்வொன்றும் நம்ம கிட்ட வந்து நான் உனக்காக இது செஞ்சேன், உனக்காக இது செஞ்சேன்னு வந்து அம்மா நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. அந்த தருணத்துல எங்க எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு, எப்ப நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். கரெக்டா அம்மா சொல்றதுக்கு முன்னாடி வந்து எனக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகி ஹாஸ்பிட்டல்ல 1 வீக் அட்மிட் ஆயிருந்தேன். அந்த டைம் வந்து எனக்கு அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் நல்லாவே ஆகல. கடைசியா தியேட்டருக்கு கூட்டிட்டு போய் முதுகு தண்டுல இதுல இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு ஒரு சர்ஜரி மாதிரி ஏதோ பண்ணுனாங்க. ஒரு 10 நிமிஷம் தான். ஒருவேளை அந்த இன்சிடென்ட்டை தான் அம்மா கேன்சரை தான் இந்த மாதிரி யூரின் இன்ஃபெக்ஷனா மாத்தி குணப்படுத்தி இருக்குமோ அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்குமே எனக்கு அப்படி தோணுது. ஆனா எப்ப கேன்சர் வந்துச்சு எப்ப போச்சு எதுவுமே எனக்கு தெரியல. அம்மா அப்படி ஒரு பெருந்தெய்வம், நமக்கு வந்து காண கிடைக்காத தெய்வம், தேடினாலும் கிடைக்காத தெய்வம், இனியும் கிடைக்காத தெய்வம் அது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் தொடர்ந்து அம்மாட்ட இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு தான் இருக்கேன். எவ்வளவோ கஷ்ட சூழ்நிலை எல்லாருமே இன்னைக்கும் எங்க சொந்தக்காரங்க எல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ வந்து விடாம போறியா பாத்தியா, அதுதான். ஏன்னா மத்தவங்க எல்லாருமே ஏதாவது கோயிலுக்கு போவாங்க, அப்புறம் அவங்க வேண்டுனது நடக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த சாமிக்கு சக்தி இல்ல நான் அங்க போனேன் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருவாங்க. ஆனா உனக்கு இவ்வளவு தூரம் இது பண்ணி வந்தும் நீ இன்னும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிற, அதுதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் இப்ப அம்மாவோட தொண்டர்களா மாறிட்டாங்க. அதனால இப்ப வந்து அம்மாவோட நவராத்திரி காப்புக்கோ, சித்ரா பௌர்ணமி யாகத்துக்கோ, இந்த மாதிரி விளக்கு பூஜையில விளக்கு வாங்குறதோ எல்லாமே சொன்னோம்னா எல்லாருமே அவங்கவுங்க வாங்கிக்கிறாங்க, மருவத்தூருக்கு வர போக இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்க வீட்டுக்கார் வந்து தவறிட்டாரு. இருந்தாலும் அம்மா வந்து ஒரு கதவை சாத்துனா ஒரு கதவை நீக்கிறார் மாதிரி அவருடைய முழு கர்மாவையும் கழிக்க வச்சுதான் அவர் அம்மா திருவடியில சேர்த்திக்கிட்டாங்கன்னு நான் நம்புறேன். கண்டிப்பா இன்னைக்கு வரைக்கும் அதான் நம்புறேன். ஆனா அது மீறி வந்து என் பசங்க, எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஒருத்தருக்கு 23 வயசு ஆகுது, ஒருத்தருக்கு 28 வயசு ஆகுது. 2 பேருக்கும் அம்மா ஒரு அவ்வளவு ஒரு தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நீங்க எல்லாருமே நல்லா நினைச்சு பாருங்க, இன்னைக்கு படிச்சுட்டு எவ்வளவோ பசங்க வந்து வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல, அதுக்கு தகுந்த சம்பளம் இல்ல, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு ஏதோ கிடைச்ச வேலையை செய்வோமான்னு சொல்லிட்டு PhD படிச்சவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு எங்க ஊர்ல காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க, வேலையில இருக்காங்க.
வேற வழி இல்லை, அதுக்கும் ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில என் பெரிய பையன் எம்காம் படிச்சிருக்கான், சின்னவன் வந்து பிஇ தான் படிச்சிருக்கான். ஆனா எங்க வீட்டுக்காரர் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்திட்டு இருந்தாரு. அதையே தான் பசங்க வந்து இப்ப மெயின்டைன் பண்றாங்க. பாத்தீங்கன்னா இப்ப என் பசங்க வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றத்தோட நல்ல தொழில் செய்யறாங்க. எந்த ஒரு பழக்கம், கெட்ட பழக்கம், தீய பழக்கம்லாம் எதுவும் இல்லாம நல்ல ஒழுக்கமான பசங்களாவும் தொழில வந்து திறமையான பசங்களாவும் அம்மா கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் நான் நினைச்சேன், ஹஸ்பண்டுக்கு இப்படி ஆயிட்டாலும் பசங்களை வந்து அம்மா நல்லா வழி நடத்தி மேல மேன்மைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப நானும் எங்க ஹஸ்பண்டும் இருக்கிற வரைக்கும் எத்தனையோ தடவை ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய தடவை போய் இடம் பாக்குறது, வீடு பாக்குறது பாத்துட்டே இருந்தோம். கடைசி வரைக்கும் பாத்துட்டே தான் இருந்தோம், எதையுமே வாங்கவே முடியல. ஆனா இன்னைக்கு என் பையனுக்கு 28 வயசு ஆகுது, நான் கல்யாணம் பண்ணல. அவன் தான் சொந்த முயற்சியில் கடைசியில வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாமே அவன் தான் ஹெல்ப் பண்ணான். இப்ப அவன் தான் சம்பாதிச்சு இப்ப அவன் வந்து அவனுடைய வயசுல அம்மா வந்து அவனுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்றப்ப பாத்தீங்கன்னா அம்மாவோட பிறந்த நாள் விழா ஜோதியில அம்மாவுக்கு 2 பக்கம் குத்து விளக்கு ஆலயத்துல இருந்து வாங்கி அந்த ஜோதியில வேள்வியில வச்சு அந்த விளக்கு தான் கொண்டு வந்து திருப்பியும் வீட்டுல வச்சு பையனுக்கு கிரகப்பிரவேசம் நடந்தது. இதெல்லாம் அம்மாவே வந்து எனக்கு நடத்தி கொடுத்ததாதான் நான் நம்புறேன். கண்டிப்பா அம்மா வந்து எந்த சூழ்நிலையிலயும் நம்ம கைவிட மாட்டாங்க. எவ்வளவு அது அது வந்து எனக்கு நல்லா புரியுது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் வந்து சரிம்மா இதுக்கு மேல என்னம்மா ஆயிடும், நீ தானம்மா பாத்துக்கிற, நீ தானம்மா பாத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எங்க ஹஸ்பண்ட் வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்த ஒரு 45 நாள் கோமா ஸ்டேஜ்ல இருந்தாரு. அப்ப ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் அடிப்பட்ட அன்னைக்கு நைட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறப்ப என்கிட்ட அமௌண்ட் எதுவுமே இல்லை. அவர் அடிபட்டது எனக்கு தெரியல. வீட்டுல ஒரு 2000 ரூபாய் இருந்துச்சு. போன் பண்ணா இல்லைங்க இந்த போன் இருக்கிறவரு அடிபட்டு ஜிஹெச்ல இருக்கிறாரு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரி நான் உடனே அந்த வீட்டுல 2000 மட்டும் எடுத்துக்கிட்டு என் சின்ன பையனை கூட்டிட்டு நான் போறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்க போனா வெளியில ஸ்ட்ரெச்சர்ல அவரை கோமாவில அப்படியே அடிபட்டு காதுல மூக்குல ரத்தம் வந்து படுத்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒண்ணுமே தெரியல. அந்த நிமிஷத்துல இருந்து சக்தி கடைசி காலம் வரைக்கும் எனக்கு அம்மா அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க, அவ்வளோ உதவி செஞ்சாங்க. எப்படின்னா அவருக்கு ட்ரீட்மெண்ட் பாட்டுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. எவ்வளவோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அடிக்கடி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஒரு 7.5 வருஷம் அந்த மாதிரி. ஆனா எல்லா சூழ்நிலையிலயும் பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து நான் ஜிஹெச்ல இருந்து சரி அங்க உடனே கவனிக்கலேன்னு சொல்லிட்டு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். அங்க போய் இறங்குனதுமே டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸ்கேன் பண்ணா பண்ணுங்கன்ற, என்கிட்ட 2000 ரூபாய் இருக்கு, அது ஆம்புலன்ஸ்க்கே 800 ரூபாய் நான் கொடுத்துட்டேன், மீதி காசு எதுவும் என்கிட்ட இல்ல, என்ன செய்யறதுன்னு தெரியல, வீட்டுல யாருக்கும் தெரியாது இவருக்கு அடிபட்டது. நான் பாக்கலான்னு வந்தேன், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன். ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு யாரோ ஸ்கேனுக்கு 5000 ரூபாய் கட்டிட்டாங்க. ஸ்கேன் பண்ணி ஐசியூல அட்மிட் பண்ணிட்டாங்க. ஐசியூக்கு ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் ஒரு 50,000 கட்ட சொல்லிட்டாங்க, அதையும் கட்டிட்டாங்க. இதெல்லாம் நடக்கும்போது நைட்டு 1 மணி 2 மணி இருக்கும். அப்பயும் கட்டிட்டாங்க. இந்த மாதிரி அப்ப இருந்து அந்த 45 நாள் முடியிற வரைக்கும் எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மெடிக்கல்ஸ் ஆகட்டும், daily hospital charge, ICU charges ஆகட்டும், எனக்கு அமௌண்ட் யாராவது வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க சொன்னா நம்பவே மாட்டீங்க. நான் யாரையுமே நான் கேட்கல, எந்த ரிலேஷன்ஸ்டையும் கேட்கல.
அடுத்த நாள் காலையில எல்லாம் அடிபட்டுச்சுன்னு தெரிஞ்சுட்டாங்க. வந்ததுமே சரி சரி வருவாங்க, அவங்களே மெடிக்கல் பில் செட்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஐசியூக்கு பணம் கட்டிடுவாங்க. ஒரே நாள் சொல்றேன், எங்க மாமா கிட்ட சொல்றேன், மாமா 2 லட்சம் கட்ட சொல்லியிருக்காங்க மாமான்னு நான் ஒரு 7 மணிக்கு நான் போன் பண்ணி சொல்றேன். 9 மணிக்கு அவர் 2 லட்சத்தோட வந்து கவுண்டர்ல கட்டிட்டு என்கிட்ட பில்லு கொண்டு வந்து கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து 2017 அடிபட்டுச்சு, இப்ப 2025 நடக்குது. இப்ப அந்த கொடுத்தவங்க யாரும் இது வரைக்கும் என்கிட்ட வந்து யாரும் ஒரு பைசா கூட யாரும் என்கிட்ட திருப்பியும் கேட்கல. இதே நம்ம இன்ட்ரெஸ்ட் வாங்கியிருந்தா வட்டி கட்டி எவ்வளவு இருக்கணும், அதை திருப்பி அடைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கணும். அதனால இது வரைக்கும் யாரும் என்ன எதுவுமே கேட்கல சக்தி. இது எல்லாமே அம்மாவோட கருணை இல்லாம வேற எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த லோனும் வாங்கல, எந்த கடனும் வட்டிக்கு வாங்கல, எல்லாமே எனக்கு அம்மாவால அவங்களுக்கு எல்லாம் உணர்த்தி அவங்கவுங்களா கொண்டு வந்து கொடுத்த அமௌண்ட் எல்லா ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ஐசியூக்கு கட்டினது இது பண்ணது எல்லாமே எனக்கு ஒரு மாசம் கழிச்சுதான் தெரியும். அந்த மாதிரி எனக்கு வந்து துன்பத்தை வந்து அம்மா எனக்கே அந்த துன்பத்தை தெரியாத அளவுக்கு எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி கூடவே இருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க, இன்னைக்குமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அம்மா மேல நம்பிக்கை இல்லாதவர் தான் அவரு. அதனால கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொன்னா சரி போயிட்டு வான்னு மட்டும் சொல்லுவாரு. நல்ல வேளை என்ன தடுக்க மாட்டாரு. நீ போயிட்டு வா, என்ன கூப்பிடாதுன்னு சொல்லிடுவாரு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு டைம் அம்மா வந்து அமாவாசை வேள்வியில கலந்துக்கோ, அமாவாசை வேள்வியில கலந்துக்கோன்னு எப்பப்ப சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் அதனால அவர்கிட்ட சொன்னாலும் அமாவாசை அமாவாசைக்கு என்னை கூட்டிட்டு வருவாரு யாகத்துல குச்சி போடுறதுக்கு. ஒரு மகாலய அமாவாசை அன்னைக்கு நாங்க சேலத்துல இருந்து கார்ல வரோம். கரெக்டா கோயில் பக்கம் முன்னாடி வந்து உள்ள அந்த விழுப்புரத்து உளுந்தூர்பேட்டைக்கு எங்கேயோ செங்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல வரும்போது கார் மினிமம்ல 60ல தான் வந்துட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு டூ வீலர் உள்ள வந்து கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது அவர் மேல அவர் வீல்ல மாட்டிட்டாரு. ஆனா உயிருக்கு என்னாச்சுன்னா அங்க வந்து அவங்களாம் ரத்தம் வந்துச்சு. அப்புறம் அவங்க எல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டாங்க. உடனே அங்க இருக்கவங்க எல்லாம் அடிக்க வர மாதிரி வந்துட்டாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, எங்க வீட்டுல அவர் வண்டியில மாட்டிட்டாருன்னு தெரிஞ்சதுமே காரை நிறுத்திட்டு அவர் இறங்கி பக்கத்துல ஒரு டீ கடைக்காரர் ஓடி வந்து எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு போயிட்டாரு. அப்புறம் நாங்க மட்டும், நானும் என் பையன் மட்டும் கார்லயே உட்காந்துருக்கோம். என்ன நடக்குதுன்னு தெரியல. எல்லாரும் காரை சுத்தி கும்பலா நிக்கிறாங்க. எங்கனக்கா ஐயோ அடிபட்டவருக்கு என்ன ஆச்சோ தெரியலையேன்னா அவர் அவங்க கை தாங்களா கூட்டிட்டு போயிட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அப்புறம் சரி நம்ம என்ன பண்றதுன்னு தெரியலையே, நாங்க உட்காந்துருக்கோம். எல்லாம் காரை சுத்தி சுத்தி வந்து போட்டோ எடுக்கிறாங்க. இவரும் இறங்கி போயிட்டாரு. என்னடா அப்படின்ட்டு முழிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு அப்ப அதை பத்தி தெரியல. ஐயோ அமாவாசை வேலி முடிஞ்சிருமே, நம்ம லேட்டா போறோமே, வேலி முடிஞ்சிருச்சுன்னா என்ன செய்யறது அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறேன் நானு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த டீ கடைக்கார ஆள் வந்து மெதுவா ஜன்னல் கிட்ட வந்து, அம்மா நீங்களும் பையனும் மெதுவா இறங்கி வாங்கம்மா, நீங்க கார்ல இருக்க வேணாம், நீங்க இறங்கி வாங்கன்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு கார் சாவியெல்லாம் எதுவுமே எடுக்கல. அப்படியே வண்டி விட்டு இறங்கி நானும் என் பையனும் அவரை கூட்டிட்டு நாங்க, அவர் எங்களை கூட்டிட்டு போறாரு அந்த டீ கடைக்கு. நாங்க அங்க போய் உக்காந்துட்டு இருக்கோம். அப்புறம் அங்கேயும் எங்க வீட்டுக்காரர் இல்ல. அப்புறம் என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்துருந்தோம். அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு வந்து அந்த டீ கடைக்காரர் இப்ப வாங்கன்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போறாரு. அங்க அந்த டீ கடைக்கு பின்னாடி கொஞ்சம் இடம், அங்க போய் உள்ள பார்த்தா ஒரு பழைய காலத்து பில்டிங் மாதிரி இருக்கு. அங்க உள்ள போய் பாக்குற சக்தி அம்மாவோட பெரிய படம் சக்தி. அங்க செங்குறிச்சி மன்றம் அது.
மன்றம் வந்து பெரிய படமா வச்சிருக்காங்க. ஒரே ஒரு அம்மா வந்து மந்திரம் படிக்கிறதுக்காக வந்து மந்திரம் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு நான் போனதுமே எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. என் வீட்டுக்காரர் அங்க உட்கார்ந்து இருக்காரு மன்றத்துல. எனக்கு என்ன சொல்றதுன்னே ஒண்ணும் புரியல. அப்புறம் நான் போயிட்டு ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லிட்டு நான் கீழே விழுந்து கும்பிட்றேன். அந்த அம்மாட்ட வழிபாடா சக்தின்னு, இல்ல சக்தி நாங்க எப்பயுமே எப்பயாவது ஒரு டைம் தான் வருவோம், இன்னைக்கு அமாவாசைன்னு வழிபாடு பண்ணலாம்னு நான் வந்தேன் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு என் பையனுக்கு என் வீட்டுக்காருக்கெல்லாம் சங்கல்பம் சொல்றாங்க. சங்கல்பம் சொல்லி எங்களுக்கு அர்ச்சனை பண்ணி 108 எல்லாம் படிச்சு அர்ச்சனை பண்றாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் அங்க இருக்கிறார். அப்புறம் அவர் சொன்னாரு, எனக்கு இது மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஸ்டன் ஆயிட்டேன், நான் உங்க சக்தியை நான் கும்பிடுறதே இல்லை, ஆனா பாரு என்னை காப்பாத்தி கொண்டு போய் மண்டத்துல வந்து உட்கார வச்சிருக்குது அமாவாசை அன்னைக்கு. அப்புறம் சரி இப்படி ஆயிடுச்சு, நம்ம இதுக்கப்புறமா மருவத்தூர் போகணுமான்னு அவர் கேட்கிறாரு. அதுக்குள்ள போலீஸ் வந்து கார் எடுத்துட்டு போயிட்டாங்க உளுந்தூர்பேட்டை ஸ்டேஷன். அப்புறம் நானும் என்ன ஆனாலும் சரி அம்மா காப்பாத்திருக்கு, நம்ம போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் வேற ஒரு வண்டி பிடிச்சி பஸ் ஏறி மருவத்தூர் வந்து யாகத்துல வந்து யாகம் முடிஞ்சு போச்சு ஆக்சுவலா. அப்புறமா நாங்க யாகத்துக்கு போயிட்டு வந்துட்டோம் சக்தி. அந்த மாதிரி அம்மா வந்து நம்பாதவரையும் ஹெல்ப் பண்ணி அவருக்கும் அம்மா மேல ஒரு ஈர்ப்பு வர அளவுக்கு அம்மா பண்ணுனாங்க. அதே மாதிரி ஒரு டூர் நடத்துறதுனால டூர் போயிட்டு வரும்போது அவருக்கு அம்மா வந்து உணர்த்தி இருக்காங்க. அவர் முன்னாடி பேனட் மேல உட்காந்துட்டு வந்திருக்காரு. அப்ப அவர் டூர் போயிட்டு வர்றாரு, நான் மருவத்தூர் போயிட்டு வரேன். நான் மருவத்தூர் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அவரும் டூர் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்ததுமே இங்க வா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொன்னாரு. சொல்லுங்கண்ணா, இல்ல உங்க பங்காரம்மா வெள்ளை சட்டை தான் போடுவாங்களான்னு கேக்குறாரு. நான் எப்பயுமே ஒரு அம்மாவை பத்தி கொஞ்சம் இதாதான் பேசுவாரா, அதனால நான் என்ன சொன்னேன், நான் இப்பதான் மருவத்தூர்ல வந்திருக்கேன், நீங்க உங்க வேலையை பாருங்க, ஏன்னா வந்து அம்மா பத்தி அதிகம் பேசி காலையில டென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றேன். இல்ல நான் நிஜமாதான் சொல்றேன், நான் சொல்றதை கேளு அப்படின்னாங்க. சரி சொல்லுங்க அப்படின்னா, நான் பேனட் மேல உட்காந்து தூக்கிட்டு வந்தேன், உங்க அம்மா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு வந்து என்ன எங்க பார்த்தாலும் நீ உக்காந்துக்குவியா, கைய கொண்டா அப்படின்னு சொல்றாரு. அப்ப பார்த்தா என் கை ஃபுல்லா ஒரே கருப்பா இருக்குது. அப்புறம் அவர் வந்து சரி அந்த கையில இருக்கிற கருப்பெல்லாம் என் மேல தடவுன்னு சொல்றாரு. நான் வந்து ஐயோ ஐயா உங்க கையெல்லாம் அழுக்காயிரும் ஐயா, வேணாம் எனக்கு, நானே கழுவிக்கிறேன்னு சொல்றேன். இல்ல கொண்டா அப்படின்னு சொல்லி அவர் என் கையை வாங்கி என் கையில இருக்கிற கருப்பெல்லாம் அவர் கையில தடவிக்கிட்டு எனக்கு வந்து கையை கழுவி விடுறாரு. இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி நீங்க அம்மாவை நம்பாதனால அம்மாவே உங்களை வந்து ஏதோ இதுல இருந்து காப்பாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆக்சுவலா அம்மா வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி கனவுல வந்து சொல்லி அப்புறம் ஆக்சிடென்ட் ஆனப்ப சொன்னது. அதுக்கப்புறம் தான் அவரு நம்ப ஆரம்பிச்சு கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு வர ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி அம்மாவோட அற்புதங்கள் வந்து நிறைய இருக்கு சக்தி, சொல்லிட்டே இருந்தா டைம் பத்தாது. நான் வந்து இன்னைக்கும் அம்மா கௌரவமா இன்னைக்கு என் பசங்களோட நல்ல நிலைமையில இருக்கிறேன்னா அது முழுக்க முழுக்க அம்மா தான் சக்தி காரணம். இனிமேலும் அம்மா தான் எங்களை காப்பாத்து.
ஓம் சக்தி. கற்பகம் சக்தி, ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. எப்படி நீங்க அம்மாவுடைய அருள் நிழல்ல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அருள் பாதுகாப்பு உங்களுக்கு எப்படிலாம் உங்க வாழ்க்கை முழுக்க துணையா இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு மிக மிக சிறப்பான உதாரணங்கள், அனுபவங்களை சொன்னீங்க.
உங்க கணவருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்ப உங்க அம்மா வந்து அழுதப்ப அம்மா எப்பேற்பட்ட ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்த கேன்சரே நான் குணப்படுத்தி இருக்கிறேன், இதை காப்பாத்த மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு எப்பேற்பட்ட விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு வியாதி வந்தது கூட நம்ம அறியல, அந்த அளவுக்கு வந்து அம்மாவுடைய பாதுகாப்புல, அம்மாவுடைய அரவணைப்புல, அம்மாவுடைய மடியில நம்ம கிடக்குறோம். அம்மாவுடைய தொண்டரா இருக்கிறவங்களுக்கு அம்மா வந்து நான் கிடப்பது எனது மடியடா மகனே அப்படின்ற அம்மாவுடைய அருள்வாக்குப்படி நீங்க அம்மாவுடைய மடியில இருக்கிறீங்க. உங்களுக்கு வர ஆபத்தையும் அம்மா வந்து தன்னோட மடியில கிடத்திக்கிட்டு அந்த வடிய கூட தான் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதுல இருந்து புரியுது. உங்களுக்கு வந்த அந்த வியாதிய அம்மா வந்து எப்படி இதை மாற்றி கொடுத்து உங்களை காப்பாத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு ஆபத்தான நேரத்துல, ஒரு ஆக்சிடென்ட் நடந்த ஒரு நேரத்துல எங்கேயோ நம்ம தனியா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு அம்மாவே நினைச்சிட்டு மருவத்தூர் போக லேட் ஆகுதே அப்படின்றது மட்டும்தான் உங்க அண்ணம்மா இருந்திருக்கு. அந்த நேரத்துல கூட அடைக்கலம் கொடுக்குற இடமா, உங்க கணவர் அம்மாவை அவ்வளவா நம்பாத அவரை கூட அடைக்கலம் கொடுத்து அமர வச்ச ஒரு இடமா அம்மாவுடைய ஆதிபராசக்தி மன்றம் தான் இருந்திருக்கு. வாழ்க்கை முழுக்க ஆரம்ப காலத்துல இருந்து உங்களை உயர்த்தினது பங்காரம்மா தான். அம்மாவோட அருளால உங்களுடைய தகுதியை உயர்த்தி தரக்கூடிய, உங்களுடைய தரத்தை உயர்த்தி தரக்கூடிய, உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடிய ஒரு வேலையில அம்மா அமர்த்தி கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் அம்மா அருள்வாக்குல உங்களுக்கு சொன்ன முறையில தான் அமர்ந்து உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கு. அம்மா சொன்னபடியே வந்து பணம் எல்லாம் கொடுத்து ஏமாறாதான்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம கொடுத்து வைப்போம்னு நினைச்சு கொடுத்தும் ஏமாந்துட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் அம்மா சொல்லப்படிதான், அந்த அருள்வாக்கின் படிதான் உங்களுடைய வாழ்க்கையும் இன்னைக்கு வரைக்கும் நீங்க தரம் உயர்ந்து தலை நிமிர்ந்து நிக்கிறீங்க. இன்னும் இன்னும் வந்து அம்மாவுடைய அருளால உங்களுடைய பிள்ளைகள் எப்படி மேல வந்தாங்க, இன்னமும் உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய வாழையடி வாழையா உங்களுடைய சந்ததியினர் வந்து அம்மாவுடைய அருள் பாதுகாப்புல வாழணும்னு அம்மாட்ட வேண்டிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை வந்து நிச்சயம் மற்ற சக்திகளுக்கு ஒரு உதாரணமா இருக்கும். வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில சக்தி சீதாலட்சுமி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ஓம் சக்தி.